மாதா பிதாவும் என் மன்னனும் தெய்வமும் நீதான் என ரமண நின்மலனே பேதையேன் உள்ளத்து உணர்த்தினை ஓவலர உணர்வு என் உள்ளத்து உருமாறு அருள். அன்பார்ந்த ஸ்ரீ ரமண பக்தர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினத்திலிருந்து ஸ்ரீ ரமணர் புகழ்பஞ்சகம் என்ற நூலிலிருந்து பாடல்களை பாடி அதன் பொருளை விளக்குகின்றேன். இந்த ரமணர் புகழ்பஞ்சகம் 3 நாட்களில் உருவானது. பகவான் அடியெடுத்து கொடுத்தார். 3 நாட்களில் முடிவடைந்தது. அற்புதமாக அமைந்தது. இந்த பாடல்கள் பகவான் பாடியதுதான் என்று நான் எப்பொழுதும் போல நம்புகின்றேன். முதல்ல இந்த பஞ்சகம் போது அக்ஷரமண மாலை, நவமணி மாலை, ரமண பதிகம், அப்புறம் ரமண பஞ்சரத்தினம், ரமண அஷ்டகம், அது அருணாச்சல அஷ்டகம்னு பகவான் வந்து அருணாச்சல ஸ்துதி பஞ்சகத்தை பாடியிருக்கார். அதாவது அருணாச்சல அக்ஷரமண மாலை, அருணாச்சல பதிகம், அருணாச்சல அஷ்டகம், அருணாச்சல நவமணி மாலை, அப்புறம் அருணாச்சல பஞ்சரத்னம். அதே போல் பகவானுக்கு ஒரு ரமண பஞ்சகம் பாடணும், ரமண புகழ் பஞ்சகம் பாடணும்னு ஆசைப்பட்டேன். பகவானே நடத்தி வச்சிருக்காரு. அதில் வந்து முதல்ல இருப்பது ரமண அக்ஷர மணமாலை, அதிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது வந்து அருணாச்சல சிவ அந்த மெட்டிலேயே இந்த பாட்டு பாடப்பட்டிருக்கு. 108 கன்னிகளோடு அமைந்த பாடல். ரமணாச்சரணம் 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 சரணமையா, ரமணாச்சரணம் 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 சரணமையா. இதுதான் பல்லவி. ஒவ்வொரு 12 பாட்டுக்கு மட்டும் ரமணாச்சரணம் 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 சரணமையான்னு சொல்லிக்கணும். இது வந்து ஒவ்வொரு பாட்டிலையும் சரணம் சரணம் சரணம்னு எழுதியிருக்கோம். ஏன்னா சரணாகதி தத்துவத்தை தான் நான் ஹைலைட் பண்ணுறேன் எப்போவுமே. அந்த சரணாகதியினால் என்னென்ன பலன்கள் ஏற்படுகிறது என்றால், விசார மார்க்கத்தில் என்ன நடந்ததோ அதுவே இங்கேயும் நடக்கிறது. பகவானுடைய இருக்கும். நான் யாருங்கிற நினப்பு கூட இல்லை. நான் அழித்து தன்னை அழித்து நம்ம பாடுறோம். அதனால் சரணாகதி எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் அதை நான் விரும்பி போற்றுகிறேன். இப்போ நூலை படிக்கலாம். அருணாச்சல ரமணாரிய தேவா அற்புத பொருளே சரணமையா, ஆனந்த தேவே ஆள வந்தானே அன்பர்கள் உயிரே சரணமையா. இன்னைக்கு ரெண்டுலேருந்து ரெண்டு கண்ணிகளை பாடியிருக்கோம். அருணாச்சல ரமணாரிய தேவன். ஆரியன் என்றால் ஒழுக்கமானவன் என்ற பொருள். ஆரிய தேவன், தேவனைப் போல் ஒளிர்கின்றவன் ரமணன். அவன் அருணாச்சலத்தில் இருக்கின்ற ரமணன். அருணாச்சலமே ரமணனாக வந்தது என்பது இன்னொரு பொருள். அருணாச்சல ரமணன் ஒழுக்கமான தேவர்களுக்கெல்லாம் தலைவனானவன். அதாவது ரமணன் என்பது ஒரு அற்புத பொருள் அப்படிங்கிற வார்த்தை வந்திருக்கு. பொருள் என்றால் வஸ்து, வஸ்து என்றால் ஆத்மா, ஆத்மா என்றால் இறைவன். இறைவன் ஒரு அற்புதம்தான். அதில் ரமண அற்புதம் இன்னும் ரொம்ப விசேஷமான அற்புதம். அற்புதமான ஆன்மாவே, அற்புதமான இறைவனே ரமணா உனக்கு சரணம். ரமணா அற்புதங்கிறது அந்த வார்த்தைக்கே ஒரு குளோரியஸ் அர்த்தம் வரக்கூடிய அளவுக்கு அற்புதங்களை செய்து காட்டுகின்றவர் பகவான். அவரோட பிறப்பே ஒரு அற்புதமாக இருக்குது. எங்கானும் ஈதப்பதோர் மாயமுண்டோன்னு நம் திருமங்கை ஆழ்வார் பாடினாப்புல இப்படி ஒரு அவதாரமா என்று வியக்கக்கூடிய ஒரு அற்புதமான அவதாரம் ரமணாவதாரம். ஆனந்த தேவே, ஆனந்தத்தை சொல்லுகின்றான் ரமணன். ஆனந்தமாக இருக்கின்றவன் பகவான். ஆனந்தம் இதுனா உண்மையான ஆனந்தம், அமைதி. அந்த அமைதி இருக்கின்ற இடம் ரமணனிடம்தான். அதனால் ஆனந்த தேவே ஆள வந்தானே, நம்மை ஆள்வதற்காக வந்திருக்கிறான் பகவான். இறைவன் தேர்ந்தெடுக்கிறார் என்பது எல்லா மதத்திலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு கருத்து. அந்த முறையிலே நம்மை தேர்ந்தெடுத்தவன் ரமணன், நம்மை ஆள வந்திருக்கிறான் ரமணன். நம்முடைய எல்லா கெட்ட குணங்களையும் அழித்து நம்மை ஆள வந்திருக்கின்றவன் ரமணன். அன்பர்கள் உயிரே சரணம் ஐயா. அன்பர்கள் ரமணனிடம் உயிரையே வைத்திருக்கிறார்கள், இது ஒரு பொருள். நம்மளோட உயிரே ரமணன் தாங்கிறது இன்னொரு பொருள். ரமணன் தான் நம்ம உயிர், வேறு தனியாக ஒன்றும் இல்லை. அறியாதீதர சீவரது அகவாரிச குகையில் அறிவாயிலமை பரமாத்துமன் அருணாச்சல ரமணன் என்கின்ற முறையில் அன்பர்கள் உயிராக விளங்குகின்றான் பரமாத்மா ரமணன். இந்த ரெண்டு பாட்டையும் இன்றைக்கி பார்த்தோம். நாளைக்கு இன்னும் ரெண்டு பாட்டை பார்ப்போம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.